தான் கல்யாணத்துக்கே தகுதி இல்லாதவன்னு பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லி கொடுத்த கேடுகெட்ட முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் பாடம் புகட்டுற மாதிரி பழனிவேல் உண்மையா அறிஞ்சு அவங்க முகத்துல கரிய பூசி போங்கடா நாய்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியேறி பாண்டியன் குடும்பத்துக்கு கூட போனா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். Pandian Stores 2 Muthuvel Sakthivel வீட்டுக்கு வந்த பொண்ணு மாப்பிள்ள அப்படியே உட்கார்ந்துருக்காங்க ஹாலில் சோஃபாவில். ஆனால் பழனி முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. தன்னோட மனசு ஃபுல்லா ச்சே, அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க சபையில் அத்தனை பேத்து முன்னாடி நான் கல்யாண வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவன்னு சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற எண்ணத்துலையும், ச்சே அக்காவும் மச்சானும் இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்களோ, அவங்கள விட்டு பிரிஞ்சு நம்ம இங்கே வந்து இருக்கிறோமே அப்படிங்கிற வருத்தத்திலையும் முகம் சோர்ந்து போய் அங்கே படபடப்பா உட்காந்துருக்காரு ஹாலில். அப்ப சுகன்யா என்னதான் பக்கத்துல நெருங்கி நெருங்கி வந்தாலும் அதை பத்தி கண்டுக்காம கவலையாவே உட்காந்துருக்காரு பழனிவேல். உடனே சக்திவேல் சொல்றாரு, டேய் பழனி, அவ பாரு சுகன்யா உன்கிட்ட நெருங்கி நெருங்கி வர்றா, நீ என்னமோ ஒரு ஆசையாவே இல்லாம இப்படி என்னமோ பறி கொடுத்தவன மாதிரி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்றாரு. உடனே முத்துவேல் சொல்றாரு, டேய் பழனி, நீ எதை பத்தி கவலைப்படுவேன்னு எனக்கு தெரியும். நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் உன் அக்கா மச்சா வீட்டுக்கு இனிமேலெல்லாம் போய் அங்க ஜாலியா இருக்க முடியாது, இனிமேல் நம்ம வீட்டில் தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே பழனிவேலு எதுக்குமே பதில் சொல்லாம சும்மா தலையை மட்டும் ஆட்டிட்டு அமைதியா உட்காந்துருக்காரு. அப்ப வீட்டுக்குள்ள ரெண்டு பொம்பளைங்க புதுசா வர்றாங்க. அவங்கள பார்த்த உடனே முத்துவேலு சக்திவேலு, சுகன்யா யாரு, அவங்க ஏதாவது உனக்கு வேண்டப்பட்டவங்களா, இந்த ஊர் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு சக்திவேல். உடனே சுகன்யாவும் பார்த்துட்டு, ஆமா மாமா, அவங்க எங்க வீட்டு சைடு தான் சொந்தம், அது எனக்கு கல்யாணம் ஆனதை பத்தி தெரிஞ்சுட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல பழனிவேலுக்கு எதிராக அங்க ஹாலில் சோஃபால உட்காந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னடி சுகன்யா, என்னடி இப்படி பண்ணி போயிட்ட, நான் கேள்விப்பட்டது உண்மையா, உனக்கு வேற மாப்பிள்ளையே கிடைக்காதா, போயும் போயும் ச்சே, இந்த மாதிரி கல்யாணத்துக்கே லாக்கி இல்லாத ஒரு ஆம்பளைய விரும்பி யாராவது ஏதாச்சும் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணுவாளா, ஓ வாழ்க்கைய நீயே தொலைச்சிட்டு ஏடி, முதல் வாழ்க்கை தான் உனக்கு அப்படி அமைஞ்சிச்சுன்னா ரெண்டாவது வாழ்க்கையுமா நீ தெரிஞ்சே இப்படி போய் பாலுங்குழியில விழுந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இதை பார்த்த உடனே அதிர்ந்து போய் நிமிர்ந்து பார்க்கறாரு பழனிவேல். அவருக்கு அப்படியே கன்னத்துல ஓங்கி அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு அந்த பொண்ணுங்க பேசுற வார்த்தைகள். உடனே பழனிவேல், இதுக்கு மேல இங்க இவங்க முன்னாடி உட்காந்துருந்தா என்னால அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னுட்டு வெளியில போய் நிக்கிறாரு. அங்க பாண்டியன் வீட்டை பார்த்துட்டே உள்ள வந்த பொம்பளைங்க மறுபடியும் சுகன்யா கிட்ட தொடர்ந்து பழனியை பத்தி கேவலமாவே பேசிட்டு இருக்கிறது வெளியில நிக்கிற பழனிக்கு காதுல விழுந்துட்டே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை பத்தி கேள்விப்பட்ட அப்பத்தா கிச்சன்ல இருந்து ஓடி வந்து, ஏமா என்னம்மா நீங்க பேசுறீங்க, இப்ப உங்க பொண்ணு சுகன்யாவை பார்க்க வந்தீங்களா, இல்ல தேவையில்லாம இப்படி மாப்பிள்ளைய பத்தி பழி போட்டு பேசுறீங்களே, என் பிள்ளையொன்னும் அந்த மாதிரி குறை இருக்கிறவனே கிடையாது, எந்த படுபாவியோ எந்த நாயோ இப்படி ஒரு பழியை என் புள்ள மேல சுமத்தி அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட போய் சொல்லிட்டா அவனுங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு அப்பத்தா அழுகுறாங்க.
அப்பத்தா சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும், டேய் ஆத்தா பாருடா, நம்மளுக்கு தான் சாபம் விடுது, இந்த கிழவிய என்ன பண்ணணும் தெரியுமா அப்படின்னு முத்துவேல் சொல்கிறாரு. உடனே சக்திவேலு, அண்ணா ஆமாண்ணா, இந்த கிழவிக்கு பாருங்க எவ்வளவு ஒரு கொழுப்பு இருந்தா இப்படி பேசும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, ஏ ஆத்தா வந்திருக்காங்கல்ல, போய் அவங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வர சொல்லி மாறிக்கிட்டையும் வடிவுக்கிட்டையும் சொல்லு, இங்கே உட்காந்துட்டு சும்மா நீலிக்கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே, ஆமாம் அப்படித்தான்டா, என் பிள்ளைய இவங்க தப்பாக பேசுகிறாங்க, அதை கேட்டுட்டு நான் சும்மா இருக்க சொல்றியா அப்படின்னு திட்டிட்டு உள்ளே போகிறாங்க.
வெளியில போய் சோகமா நின்றுட்டு பாண்டியன் வீட்டவே பார்த்துட்டு இருக்காரு பழனிவேல். அந்த சமயம் பார்த்துட்டு கதிர் வெளியில வர்றாரு. மாமா ஏன் மாமா ஏன் வெளியில நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே பழனிவேலு, என்னால் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க முடியலடா, பேசாம செத்து போயிடலாம் போல இருக்குடா, எனக்கு இப்படி ஒரு குறை இருக்குன்னு சொல்லிட்டு ச்சே ஊர் உலகத்துக்கு ஃபுல்லாக ஏனோ யாரோ இப்படியெல்லாம் ஒரு கதை கட்டி விட்டுட்டாங்களே, நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணினேன், என்ன பாவம் பண்ணினேன், என்ன பழி வாங்கணும்னு நினச்சா இந்த மாதிரியா பொய் சொல்லி கதை கட்டி விடுவாங்க, எந்த ஆம்பளைனால தாண்டா இப்படி சொன்னால் தாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கதிர், ஆமாம் மாமா நீங்கள் சொல்கிறது சரிதான், எனக்கும் யார் எந்த கதையை எப்படி கட்டுனாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சே ஆகணும், தெரிஞ்சு அவங்கள சும்மா விடவே கூடாது மாமா, நீ முதல்ல கிளம்பி வா, நம்ம போய் அந்த பொண்ணு வீட்டில் விசாரிச்சுட்டு வரலாம், நானும் செந்தில் அண்ணன் வீட்டில் தான் இருக்காரு, அவரையும் கூட்டிகிட்டு வரேன், நம்ம மூணு பேரும் போய் ரெண்டில் ஒரு கை அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட நாக்க புடுங்குற மாதிரி கேட்குற கேள்வியில் அவங்க உண்மையை சொல்லியே ஆகணும்னு சொன்ன உடனே பழனிவேலோ, டேய் கதிரே நான் வரேன்டா இருடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. கிச்சன்ல இருந்து காஃபி கொண்டு வர மாறிக்கிட்ட அந்த உறவுக்கார பெண்கள் கேட்குறாங்க, ஏய் என்னடி மாறி, எப்படியோ நம்ம சுகன்யாவை பிடிச்சி இப்படி உன் குழந்தை எதுக்குமே ஆகாதவன் லாய்க்கி இல்லாதவன் தெரிஞ்சும் கட்டி வச்சுட்டியே அப்படின்னு கிண்டலா கேட்குறாங்க. உடனே மாரியோ, அக்கா வாயை அளவா பேசுங்க, எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு தம்பி மேல இப்படியெல்லாம் கொடூரமா பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே வடிவு வந்து அந்த சமயத்தில் சொல்கிறாங்க, மாரி முதலிரவுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்காக பூவெல்லாம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்ன உடனே சக்திவேல் சொல்கிறாரு, டேய் குமார் போய் நீ என்னென்ன பூ வேணுமோ எல்லாம் வாங்கிட்டு வான்னு சொன்ன உடனே உடனே அந்த பொம்பளைங்க பழனிவேலையும் வச்சுட்டு சிரிக்கிறாங்க. என்னது ஒன்றுக்குமே லாக்கி இல்லாத கல்யாணத்துக்கே சுத்தமாக ஆகாத இவனுக்கு எதுக்கு முதலிரவு, நீ என்னமோ போய் படுத்து தூங்குறதுக்கு எதுக்குடி இந்த அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவையும் பேசுகிறாங்க அந்த பொண்ணுங்க. இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படியே செத்து போயிடலாம் போல தோணுது பழனிவேலுக்கு. உடனே பழனிவேல் முத்துவேல் கிட்டையும் சக்திவேல் கிட்டையும் சொல்லிட்டு, அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அவர் போற வரையும் சும்மா விடாம அந்த பொண்ணுங்க, என்ன ஏண்டி சுகன்யா, உன் வீட்டுக்காரரு முதலிரவுக்கு ஏற்பாடு செய்யறாங்கன்னு தெரிஞ்ச உடனே பயந்து போய் வெளியில ஓடுறாரு அப்படின்னு மறுபடியுமாவே பேசுறாங்க. இதை எல்லாத்தையுமே காதுல கேட்டுட்டு நெஞ்சு பாரமா வெளியில போறாரு. வெளியில நிக்கிற செந்தில் கதிர் கூட அந்த பொண்ணு வீட்டுக்கு போறதுக்காக போறாரு பைக் ஏறி பழனிவேல். போற வழியில கொஞ்சம் நிறுத்துடா கதிரு, என்னால இனி இதுக்கு மேல இந்த ஊர் உலகத்துல வெளியில தலையே காமிக்க முடியாது, என்னோட உயிரே போயிட்டா கூட பரவாயில்லையா இருக்குடா, அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு, நான் ஒரு ஆம்பளை இல்லைன்னு நினைச்சிட்டு வந்து போற சொந்தக்காரங்க எல்லாம் படு கேவலமா பேசுறாங்கடா, என்னால முடியல, எனக்கு கொஞ்சம் மருந்து இருந்தா கொடுங்கடா, நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாரு. இதை தாங்கிக்க முடியாத செந்தில் சொல்றாரு, மாமா இருங்க, இப்ப இன்னைக்கு நம்ம நீங்க திரும்பி போகும்போது இந்த பொய் யாரு கட்டி விட்டாங்க கதையை அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சு ஆதாரத்தோட அவங்கள சும்மா விடவே மாட்டேன். என்னடா கதிரு, நம்ம சும்மா விடக்கூடாது, நம்ம மாமாக்கு நம்ம நல்லது பண்ணணும்னு நினைச்சா முக்கியமா இந்த விஷயத்த நம்ம பண்ணியே முடிக்கணும்டா கதிரு அப்படின்னு சொன்ன உடனே ஆமாண்டா வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலு ஏறிட்டு அங்க வண்டியில போறாங்க. அங்க போய் பொண்ணு வீட்டுல இவங்க 3 பேரும் இறங்கி கோபத்தோட நெஞ்ச நிமித்திட்டு உள்ள போறதை பார்த்த உடனே முன்னாடி பார்த்த அந்த பொண்ணு சீதாவோட அப்பா எழுந்திருச்சு, ஏப்பா ஏன் எதுக்கு இங்க வந்திருக்கீங்க, அதுதான் மாமனங்களை பத்தி தெரிஞ்சு நாங்க தான் கல்யாணத்தை நிறுத்திட்டோமே, மறுபடியும் இன்னும் என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க கதிரையும் செந்திலையும். பின்னாடி நிக்கிற பழனிவேல், யோ உண்மையை சொல்லியா, உனக்கு யார் யா சொன்னா நான் கல்யாணத்துக்கு தகுதி இல்லாதவன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்பவே அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, நாங்க ஒன்னும் சொல்லல, உங்க வீட்டு சைடு ஆளுங்க தான், ஏன் உன் அண்ணங்க முத்துவேலும் சக்திவேலும் கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் நைட்டு இங்க வந்திருந்தாங்க, வந்து என் தம்பி கல்யாணமே பண்ணி வைக்க கூடாது, அவனுக்கு இதுக்கெல்லாம் தகுதியே இல்லாதவன்னு சொல்லி அவங்க 2 பேர் தான் சொன்னாங்க. எனக்கு கூட ஆரம்பத்துல அவங்க 2 பேரும் உங்க மாமாவோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் பொய் சொல்றாங்கன்னு நினைச்சிருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் தான் நான் யோசிச்சு பார்த்ததுல எங்களுக்கு புரிஞ்சுச்சு, ச்சே என்ன குறை வேணாலும் இருக்குன்னு பொய் சொல்லுவாங்க, ஆனா கூட பிறந்த அண்ணனுங்களே இப்படியெல்லாம் ஓப்பனா இந்த மாதிரி பொய் இருக்கு, இந்த மாதிரி ஒரு குறை இருக்குங்கிறத பொய் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டோம், இப்போ என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அவரு. உடனே செந்திலுக்கும் கதிருக்கும் ஷாக் ஆகிடுது. அப்படியே முகத்தை வாடி திரும்பி போறாங்க. பழனி வேலையும் கூட கூட்டிட்டு, ச்சே என்ன மாமா இவங்க உன் அண்ணங்க இப்படியெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் பொய் சொல்லி உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்துவாங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு செந்தில் சொன்ன உடனே கதிர் சொல்றாரு, அண்ணா இவங்களை சும்மா விடவே கூடாது, மாமாவை எவ்வளவு அசிங்கப்படுத்திட்டாங்க சபையில, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாரு, எனக்கு இப்பவே வர்ற கோபத்துக்கு உன் அண்ணங்க 2 பேர்த்தையும் சட்டை எட்டி பிடிச்சு ஓங்கி ஓங்கி அரையணும் போல தோணுது மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பழனிவேல் கிட்ட. உடனே பழனிவேல் சொல்றாரு, டேய் 2 பேரும் கோபப்படாதீங்கடா, உங்களுக்கு என் மேல எவ்வளவு பாசம் இருக்குன்னு இதுல இருந்தே நான் புரிஞ்சுட்டேன். டேய் கதிரு, நீ பெண் கேமராவை வச்சிருந்தீல்ல, அதுல அந்த ஆள் சொன்னதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கும் தானே அப்படின்னு செந்தில் கேட்ட உடனே பழனிவேல் பாக்குறாரு. உடனே கதிர் சொல்றாரு, ஆமா மாமா எனக்கு ஆதாரம் வேணும்னு சொல்லிட்டு என்னோட சட்டப்பையில இந்த பேனாவை மாதிரி குத்தி இருக்கேன்ல, இதுல கேமரா வச்சிருக்கேன், அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கு, இதை வச்சுட்டு உன் அண்ணங்க 2 பேர்த்தையும் என்ன பண்ண போறேன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாரு கதிர். உடனே பழனிவேல் இருந்துட்டு, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், எப்படி எனக்கு டீல் பண்ணணும்னு தெரியும்டா, பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் உங்கள் வீட்டுக்கு போங்க, இன்னும் 2 நாள் அல்லது ஒரு நாளில் நானும் என் பொண்டாட்டியும் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம் திரும்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பழனிவேல். அங்கே கோபத்தோட உள்ளே போகிற பழனிவேல் கிட்ட முத்துவேலு சக்திவேலு சொல்கிறாங்க, டேய் என்னடா பழனி, இன்னைக்கு முதலிரவுன்னு சொல்லி பயந்து ஓடிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக கேட்குறாரு சக்திவேல். உடனே அப்பத்தான் மாரி வடிவு எல்லாருக்குமே ஒரு மாதிரி அதிர்ச்சியாகிறது. அப்போ மாரி சொல்கிறாங்க, என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இப்படியா ஒரு தம்பியை அசிங்கப்படுத்துறது, சி அப்படின்னு சொல்லிட்டு மாரி திட்டுறாங்க. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, ஏய் அவனை பேசுனா உனக்கு என்னடி வலிக்குதா அப்படின்னு திட்டுறாரு. உடனே மாரியும், உங்ககிட்டலாம் யார் நல்லவங்க யாரும் பேசவே முடியாது, சி உங்களை திருத்தவே முடியாது அப்படின்னு அப்படியே முணங்கிட்டு திரும்பிக்கிறாங்க. உடனே பழனிவேலு, ஆமாண்ணே ஆமாம், நான் தான் கல்யாண வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவனாச்சே, அதனால தான் முதலிரவுக்கு பயந்து ஓடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையை குனிஞ்சிட்டே சொல்கிறாரு அழுகிற மாதிரி பழனிவேல். உடனே முத்துவேல் சொல்கிறாரு, டேய் பழனி, அதெல்லாம் யாரோ உங்களை உனக்கு ஆகாதவங்க, உனக்கு ஆகாதவங்க யார் இருக்க போறா, அந்த பாண்டியனுக்கு ஆகாதவங்க யாரோ கதை கட்டி விட்டுருக்காங்கடா, நீ அதை பற்றி எல்லாம் கவலைப்பட்டு உன் மனசை கெடுத்துக்காத, போ போ, எல்லா ஏற்பாடுகளும் முதலிரவுக்கு தயாராக தான் இருக்குது, சுகன்யாவோ ரூம்குள்ளே தான் உனக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கா, போ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க முத்துவேலு சக்திவேலு. உடனே பழனிவேல் சொல்கிறாரு, அண்ணே நீங்கள் இவ்வளவு கேவலமாக நடந்துக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க முத்துவேலும் சக்திவேலும். ஏண்டா என்ன, நாங்கள் என்ன அவ்வளவு கேவலமாக பண்ணிட்டோம், பாண்டியன் பார்த்த பொண்ணுங்க எல்லாம் உன்னை கட்டிக்க மாட்டேன்னு ஓடி ஓடி போய் பின்னியும் எங்களுக்கு சேர்த்து தான் அவன் கேவலப்படுத்தினான், அந்த கேவலத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு அருமையான அழகான பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ முதலிரவு வரைக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், எங்களை பார்த்துட்டு கேவலமானவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முத்துவேல். உடனே பழனிவேல் சொல்கிறாரு, ஆமாண்ணா ஆமாம், ஏன் எனக்கு இப்போதானே புரியுது, ஒவ்வொரு கல்யாணமும் நின்னதுக்கு காரணமே நீங்கள் ரெண்டு பேர் தானே, அதே மாதிரி தானே இன்னைக்கு காலையில் அந்த சீதாவோட நடக்க இருந்த கல்யாணத்தையும் பொய் சொல்லி தடுத்து நிறுத்தினது அப்படின்னு சொன்ன உடனே சக்திவேல் நல்லவர் மாதிரி பேசுகிறாரு. டேய் பழனி, உன் மனசை யாரோ கெடுத்து விட்டுருக்காங்க, எங்கள் மேலே பழிய போட்டு தப்பாக சொல்கிறடா, அப்படியெல்லாம் நாங்கள் என்ன பொய் சொன்னாலும் சொல்லுவோம், ஆனால் உனக்கு கல்யாணத்துக்கே தகுதி இல்லாதவங்கிற மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட போய் நாங்கள் பொய் சொல்லுவோமா அப்படின்னு மறுபடியும் பழனிவேலை ஏமாற்ற பார்க்குறாங்க. உடனே பழனிவேல் சொல்கிறாரு, அண்ணா திரும்ப திரும்ப என்னை முட்டாளாக்க பார்க்காதீங்க அப்படின்னு அமைதியாக கேட்குறாரு அண்ணங்க கிட்ட பழனிவேல். உடனே அடிக்க போகிற மாதிரி சக்திவேல் சொல்கிறாரு, டேய் நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன்ல, நீ இன்னும் கேட்ப, இன்னும் இதுக்கு மேலேயும் கேட்ப அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தான் மாரி வடிவு 3 பேருமே நின்றுட்டு ஷாக்காகி பார்க்குறாங்க.
என்னது அந்த குறை இவனுக்கு இருக்குன்னு சொல்லி பரப்பி விட்டதே இவனுங்க ரெண்டு பேர் தானா? படுபாவிங்க, சீ, எனக்கு என் வகுத்துல தான் இவனுங்கன்னு பிறந்தாங்கன்னு நினைக்கும் பொழுதே எனக்கு அழுகழுகையாக வருது இந்த பழனிவேலை நினச்சா. பாவம், அவன் மேலே இப்படி ஒரு பொய்ப்பழியை போட்டு விட்டுட்டாங்களே, இனி எப்படி இந்த பையன் வெளியில் போவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா புலம்புறாங்க. உடனே பழனிவேல் சொல்கிறாரு, அண்ணா சும்மா சத்தம் போட்டு அடிக்க வராதீங்க அப்படின்னு சக்திவேலோட கையை தடுத்து நிறுத்தி, எல்லாம் நான் ஒன்றும் சும்மா பேசலை, எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி பழனிவேல் அந்த பெண் கேமராவில் எடுத்த அந்த வீடியோவை போட்டு காமிக்கிறாரு. அதை பார்த்த உடனே முத்துவேலு சக்திவேலு தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாங்க. பழனிவேல் சொல்கிறாரு, நான் என்னன்னா உங்களுக்கு துரோகம் பண்ணேன், ஏன் இப்படியெல்லாம் பண்ணுனீங்கன்னு கேட்குறாரு.